நான் அமெரிக்க எம்ஜிஆர் என்று. ஆந்திரத்து முதல்வர் என்டிஆர் சொல்கிறார், நான் ஆந்திரத்து எம்ஜிஆர் என்று. கன்னடத்து எம்ஜிஆர் சொல்கிறார், கன்னடத்து ராஜ்குமார் சொல்கிறார், நான் கன்னடத்து எம்ஜிஆர் என்று. மாவீரன் பிரபாகரன் சொல்கிறான், நான் வணங்கும் ஒரே தெய்வம் எம்ஜிஆர் என்று. அது மட்டுமல்லாமல் பேரறிஞர் அண்ணா சொல்கிறார், என்னை முதலமைச்சர் ஆக்கிய என் தம்பி ராமச்சந்திரன் என்று. கலைஞர் மு கருணாநிதி சொல்கிறார், என்னை முதலமைச்சர் ஆக்கிய என் நண்பர் எம்ஜிஆர் என்று. அதை விட மக்களே, தமிழ்நாட்டில் படிக்காத பாமரன் மலைக்கு கூட ஒதுங்கியிருக்க மாட்டான் பள்ளிக்கூடம் பக்கம். அவன் பேசிய முதல் ஆங்கில வார்த்தை எம்ஜிஆர். அது என்ன மொழி என்று அவருக்கு தெரியாது. தன்னை அறியாமல் ஆங்கில வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதனால் தான் மக்கள் இன்னும் மனதில் வைத்திருக்கிறார்கள். நண்பர்களே, தமிழ் அகராதியில் இல்லை என்ற சொல்லையும் முடியாது என்ற சொல்லையும் அப்புறப்படுத்திய எம்ஜிஆர். அதாவது இரண்டு வார்த்தையும் பயன்படுத்தவில்லை கடைசி வரை. எனவே அந்த இரண்டு வார்த்தையும் தூக்கி எறிந்து விட்டார் தமிழ் அகராதியிலிருந்து. அதனால்தான் மக்கள் இன்னும் நேசிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எதிரிகளை மட்டுமல்ல, யமனையும் இரட்டு தடவை இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா என்று இரட்டு தடவை பந்தாடியவன் எம் ஜி ராமச்சந்திரன். யமன் தேவனை விளையாடுவானா? விளையாண்டு பார்த்தாரு இல்லைங்களா? அதனால்தான் அடுத்து அவர் கொடுத்து சிக கொடுத்து கிடைக்கும் சுகத்தை கண்டுபிடித்த கலியுக விஞ்ஞானி. வாங்கி தான் பழக்கப்பட்டிருக்க நிறைய பேர், கொடுத்து பாடுறா அப்படின்னு கண்டுபிடிச்ச ஒரு சயின்டிஸ்ட் எம்ஜிஆர். என் தலைவன் எம்ஜிஆர் வந்து ஈடு இணைகள் இதுவரைக்கும். எனவே இந்த இது இது போதும் என்று நினைக்கிறேன். முதலில் அண்ணன் ஹுசேன் சார் அவர்களுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு இந்த விழாவை நடத்துகிறார், அதுக்கு நண்பர்கள் எவ்வளவு ஒத்துழைப்பு தர வேண்டும் எனக்கு நன்றாகவே தெரியும். இந்த நான் அவருக்கு மிகவும் மனதார பாராட்டுகிறேன், மிகவும் நன்றியுடன் சொல்லிக் கொள்கிறேன். அதாவது எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுது பார்த்தாலும் அவருக்குன்னே தன்னை அர்ப்பணிப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பவர். அதற்காண்டி அவருடைய தோழர்களும் துணை நிற்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.